வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான தகவலை இந்த பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கோடை காலம் தொடங்கிவிட்ட காரணத்தினால் அதிகப்படியான வெப்பம் நிலவுகிறது. எனவே குழந்தைகள், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் அப்படின்னு பொது சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. தேவையில்லாமல் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். வெயிலில் தான் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க இன்னும் அதிகப்படியாக எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிப்பது நல்லது அப்படின்னு பொது சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. அடுத்த செய்தி, கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் பொண்ணுக்கு வீங்கி என சொல்லப்படும் மம்ஸ் வைரஸ் எனப்படும் வைரஸ் தொற்று அதிகரித்து வருவதாக தமிழக பொது சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. இந்த மாதத்தில் மட்டும் தமிழகத்தில் 205 பேருக்கு அத்தகைய பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் பெரும்பாலானோர் குழந்தைகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி செலுத்திக் கொள்வதே நோயை சரி செய்வதற்கான தீர்வு என்றும் நோய் பரவாமல் தடுக்கும் வகையில் பாதிக்கப்பட்டவர் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. உங்களுக்கு திமுக பிடிக்குமா, ஏடிஎம்கே பிடிக்குமா, என்டிகே பிடிக்குமா, எந்த கட்சி பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.